உயர்வானிலையே சங்கதி பண்ணியே நீ உயர்வானிலையே சங்கதி பண்ணியே
மாநிலையே உலக நிலையே
உலாவும் யாவும் அழக உலாவும் யாவும் அழக புனித மன்னர பதங்கள்
மிகவுத்த மாநிலையே உலக நிலையே
மறி பொழிவது மக்கள் செழிப்பதும் மன்னர் வளர்ந்து எல்லாம் கிடைப்பதும்
மனிதடிப்பது மக்கள் ஜெயிப்பது மண்ணுலகில் ஆட்சி இருப்பதும்
மறி பொழிவது மக்கள் செழிப்பதும் மன்னர் வளர்ந்து எல்லாம் கிடைப்பதும் தான் எண்ணிக்கைய கட்டி அடிப்பதும்
காடுகளிலே கட்டி அடிப்பதும்
தான் எண்ணிக்கைய கட்டி அடிப்பதும் காணும் ஆட்ட கோடு உலகில்
மிகவுத்த மாநிலையே உலக நிலையே.
வணக்கம். நீரளவை யாகுமாம் நீராமல் தான் கற்று நூலளவை யாகுமாம் நுண்ணறிவு மேலே வேலையா தவத்தளவை யாகுமாம் தான் பெற்ற செல்வங்கள் தன்னுடைய குலத்தலைவாகுமாம் உணவென்று சொல்லியிருக்கிறார்கள். இது எந்த உலகம்? அமர உலகம். பொன்னுலக வேந்தன் தெய்வ கோமான் என்று தெய்வ இந்திரன் என்று அழைப்பார்கள். அள்ளு மகளும் வருகிறாயும் என்னுடன் இருக்கப்பட்டவன் இரண்டு வல்லவர்கள் ஒருவரும் காணவில்லை. எங்கே சென்றிருக்கிறான்? என்ன செய்கிறத புரியவில்லை. யார் இங்கே கவலா?
ராஜா ராஜே ராஜ மாத்தாண்டே ராஜா கோலாகலே ஐயா தேவேந்திர ஐயா அவன
ராஜ கோலங்கள் என்ன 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 குழ பண்ண வரவன்?
என்னடா வரவும் பூரா அடிக்கிறானுங்க.
அடே அரவு பூராவா?
ஆ இல்ல ஆ தாடி விட்டு போடு.
என்ன உன் வீட்டு வேலைக்காரன் நானே? உங்களை தாழ் விட்டுற காலையில என்னடா
ஆ தாடி விட்டு விடுமா.
என்னடா காலத்தை வந்து உனக்கு
ஐயா இருக்கிற வெள்ளம் முடிச்சு கொடுத்து உங்களுக்கு காலதாமதம் போய் போச்சுங்க.
இருக்கிற வேலை அரசாங்கத்துல செய்து முடிச்சு வருதே, உனக்கு காலதாமதம் வாங்கிட்டது.
காலதாமதம்.
சபாஷ், பாராட்டுகிறேன்.
ஆ நல்லா ஆட்டு.
என்னது நான் ரிலையன்ஸ் கம்பெனில வேலை செய்கிறேன் வேலை செய்கிறேன்.
ஐயோ பாராட்டுறீங்களே நல்லா.
ஏய், அது போனால் போகட்டும்.
உங்களை கூத்தாடுறத எங்க வழி போறோம்.
இருந்தா செய்யாண்டா இன்னைக்கு பூ வைக்கலாம். இன்னைக்கு நல்லா வியாபாரம்.
முழம் முழம் முப்பது ரூபா வேலை, இன்னைக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா.
ஆயிடும். ஆமா, ஏய் அது போல போகட்டும்.
ஆ ஆ ஆ
என்னுடைய மனைவி இருக்கின்றாளே இந்திராணி என்று சொல்லக்கூடிய சசி நேர போடா.
ஆ ஆ எப்பா காலை நேரத்தில் வந்து
என்னது? அட டேய், என்ன எவன்
இந்த நேரத்தில் என்ன நீ திடீர்னு நம்ம போய் சொன்னா என்ன பண்ணுறது?
ஏய், அது கிடையாதுடா.
ஆ ம் ம் நீ சொல்ல விடாத முதல்ல நான் வேற நினைப்புல வந்துட்டேன்.
என்னுடைய மனைவி இருக்கின்றாள் இந்திராணி, உன்னுடைய கணவர் அழைத்தார் என்று கையோட கொண்டு வரும். இல்லை என்றால் நினைப்பு இருக்கு.
சரி சசி, ஓ சசி,
சசி சசி சசி.
வணக்கம் சரி.
வாரும் ஐயா, ஆதரிக்க வேணும் ஐயா, ஆதரிக்க வேணும் ஐயா. பார்க்க பார்க்க இனிக்குதடா பழனி ஆண்டவா, வாய் பேச பேச மணக்குதடா திருத்தணி வேலா.
பார்க்க பார்க்க இருக்குதடா பழனி ஆண்டவா, உன்னை பேச பேச இனிக்குதடா திருத்தணி முருகா.
பார்க்க பார்க்க இனிக்குதடா பழனி ஆண்டவா, வாய் பேச பேச மணக்குதடா திருத்தணி வேலா, திருத்தணி வேலா.
அடுமையில் மீதேறி ஓடி வரும் வேலவனே, ஆதரிக்க வேணும் ஐயா ஆனைமுக சோதரனே.
மீது அமர்ந்தருளும் குமரனை வாராய், நம்பி உன்னை கை தொழுதேன் வரம் ஒன்று தாராய்.
குன்றின் மீது குடியிருக்கும் குமரனை வாடா, நம்பி உன்னை கை தொழுதல் அருணதாராய்.
குன்றின் மீது அமர்ந்தருளும் குமரனை வாராய், நந்தி உன்னை கை தொழுதேன் வரம் ஒன்று தாராய், வரம் ஒன்று தாராய்.
அடுமையில் மீதேறி ஓடி வரும் வேலவனே, ஆதரிக்க வேணும் ஐயா ஆனைமுக சோதரனே, ஆனைமுக சோதரனே.
வணக்கம். அன்பும் மரணம் உடைத்தாய் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற வள்ளுவர் குரலுக்கு இணங்காக பெண்ணாக பிறந்துவிட்டால் போதுமா? நான்கு விதமான குணங்கள் இருக்க வேண்டும். அச்சம், மடம், ஞான பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு விதமான குணங்கள் இருக்க வேண்டும். நான் யார்? தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவ கோமானுக்கு மனைவியாக இந்திராணி இந்திராணி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆமாம், வந்து வெகு நேரமாகிவிட்டது. சுவாமி பார்க்க வேண்டும். அதற்கு முன்னதாக காவலனை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். அடே காவலா,
ஓ சசி,
என்னடா வரும்போது யாரோ பேரை கூட்டுனே வர.
இங்கதான் இங்கதான் ஐயா கூட்டாரு.
வந்து நம்மளுக்கு என்ன வேலை?
ஆ ஆமா ஆமா, ஐயா வராரு பாரு.
சுவாமி பார்ப்பதானே வேலை.
எந்த ஐயா? எந்த ஐயா? எந்த ஐயா வராரு?
வாருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி.
எல்லாம் உன்னாலதான்.
நல்லதை சொன்னாலும் அடிக்கிறானுங்க, கெட்டால சொன்னாலும் அடிக்கிறானுங்க. தண்ணி தண்ணி
ஏய்
சுவாமி
வச்சாலும் உருன்றானுங்க, தவிடு வச்சாலும் உருன்றானுங்க.
அமருங்கள் சுவாமி.
கொஞ்சம் விடுங்க. நான் என்ன நான் என்ன நான் என்ன நானே மாடையா.
நான் சொன்னேனா நான் ஆ
ஆ
சுவாமி அமருங்கள் சுவாமி. தவம் புரிந்தேன்
ஏய், நம்ம நேரத்தை பாருங்க. ஆய்
தவம் புரிந்தே நான் உனக்கு மரம் தரவே நீ எனக்கு.
ஏய்
தவம் புரிந்தே நான் உனக்கு வரம் தரவே நீ எனக்கு.
குங்குமத்தால் ஒரு திலகம் ஒரு குலமகள்தான்
குங்குமத்தால் திலகமிட்டு உடை கோடி முறை உடை வலம் வந்தேன்.
குங்குமத்தால் ஒரு திலகம் ஒரு குலமகள்தான்
தவம் புரிந்தே நான் உனக்கு வரம் தரவே நீ எனக்கு.
சுவாமி, உன் அன்பு மனைவி, ஆசை மனைவி, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி, ஒன்றான் என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
கண்ணே அமணியே பாக்கியவதி.
அம்மணியே பாக்கியவதி.
அற்புதம் மிகுந்த பெண்கள், அற்புதம் மிகுந்த பெண்கள் எங்குமே சிலாக்கியவதி அமணியே பாக்கியவதி.
அற்புதம் இருந்த பெண்கள் உள்ளே திராக்கியவதி அம்மணியே பாக்கியவதி.
இம்மாநிலத்தனிலே இதை சொல்ல யாரும் இல்லை கண்ணே.
இம்மாநிலத்தடியிலே இதை சொல்வார் யாரும் இல்லை.
மாநிலத்தனிலே இதை சொல்ல யாரும் இல்லை. சங்கீதம் இல்லாமலே சங்கீதம் இல்லாமலே தரணியில் வந்தனுக்கு
அம்மணியே பாக்கியவதி.
வாழ்க வளமுடன். கண்ணே எழுந்துரு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
பார்த்துறீங்களா?
என்னடா என்ன பண்ணுவ?
என் மேல கை வச்சில்ல இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க.
ஏண்டா
இன்னும் உங்களுக்கு பத்து நிமிஷத்துல ஒரு திருவிழா நடத்துறேன் உங்களுக்கு.
ஏய், ஒரு பையன் வந்தாலும் எங்களை ரெண்டு பேரும் ஒண்ணு பண்ண முடியாதுடா.
என்னடா
ஏன் பண்ண முடியாதா?
ஆமாண்டா. டேய், இங்க என்ன உனக்கு வேலை?
சன் ஓ ஆ இந்த வரேன்.
போடா போடா.
உள்ள ஒருத்தன் தீசின்னு உக்காந்துக்கிறான்.
அவன் திருச்சி மலை மேல இருந்தா வந்தா கூட ஒண்ணும் முடுங்க முடியாது. போடா
தீசின்னு உக்காந்து இன்னைக்கு தான் இன்னைக்கு வா போ போறத போறான்
நீ போடா போ.
போடா.
வரான்.
சுவாமி, நேரத்திலே
ஆ கண்ணே, இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும் பொழுது, என்னை பார்க்கும் பொழுது உனக்கு எப்படி இருக்கு?
என்ன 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 பாத்துக்கிற தலைவிதே
சுவாமி
ஏண்டா கால நேரத்துல
வா ஏறி மேல ஏறு ஏறா.
ஏன்
என்னம்மா
என்னமோ செய்ய போறான் காலையில.
கேட்டா மூஞ்ச ஏ இப்ப பாரு, மூஞ்சி தெரியுத பாரு. இப்ப தெரியுதா? நீ வந்ததுலேருந்து இப்ப ஏ கண்மணி இந்திராணி அப்படின்னு இப்படி பாத்துக்க, எதுக்கு பாத்துக்க? இப்ப தெரியுதா?
எவ்வளவு அடிச்சாலும் ஈனமான சூடு சொன்ன கிட்டவன
இந்த நாலு அடி அடிச்சு பின்ன வாரி போட்டான்.
ஒரு வெண்டைக்காயம் கிடையாது.
ஆ ஆ
ஏண்டா குடும்பம் பண்றது எங்கேயா இருக்குது? உயரத்தை பார்த்து கணக்கு பண்ணி என்னடா பண்ண போறோம் நீ?
அதெல்லாம் க கணக்கு பண்ணி வேலை செய்யணும்.
நான் இவன் மூஞ்ச பார்த்து இப்படி பிதிக்கணும் பாக்குறேன். இவ்வளவு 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 காட்டுறா என்ன வாட்டமா?
ஆமாம், வந்து வராத மட்டும் அரிசி ஒன்று அப்புறம் எங்கே இந்த தொட்டுன்னு வருவாப்பா?
அது எங்களுக்கு தெரியும்டா.
ஆ
நாங்க ஆசை வந்தா பேசிக்குவோம்.
கோவம் வந்தா கீசிக்குவோம்.
ஆடா பேசிக்கிட்டு போறோம். ஆ தெரியாடி வாயா.
சுவாமி,
ஆ
ஐயோ
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லி ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே.
யாருக்கும் சொல்ல மாட்டோம்.
மட்டும் உனக்கு ரகசியம் சொன்னேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லி அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா? உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா? நம் இருவருக்கும் சொந்த பந்தம் அல்லவா?
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொன்னேன், அந்த ரகசியத்தை சொல்லிவிடாதே.
ஊ
மணவரையில் கணவனாக வாழ கூடுமே, ஒரு காலம் வரும் காலமெல்லாம் நடனமாடுமே. மணவரையில் கணவனாக வாழ கூடுமே, காலம் வரும் உடல் வாழ்வில் நடனமாடுமே. தனிமையிலே தனிமையிலே ஒன்று கூடுமே.
ஆசையினாலே உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
ரகசியம் சொல்லி
ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
மணவரையில் கணவனாகி வாழ ஒரு காலமெல்லாம் உடல் வாழ்வில்
நடனமாடும்
பூ முடித்தேன் பூந்தடில் மேலே, நான் பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே. ரகசியம் சொல்வேன் அந்த ரகசியத்தை
ஆசையினாலே உனக்கு
அடி அடி ஒளி ஆடி ஆடி விளையாடி கொண்டு காதல்ல கத்தி விடுறோம், புத்தி இல்லாத தாண்டி கத்தி விடுவான்.
ஐயோ
புத்தி இருந்தா விடுவானா அவன் கத்தி? யார் அவன்?
ஓ இந்திரா!
சுவாமி, யாருங்க இவன்?
தெரியலையா?
பார்த்த ஒரே அபூர்வ முகமா இருக்குது.
தாய் தாய் இந்திராணியா, தாய் இந்திராணியா.
சுவாமி,
ஆமா, இவன் ஆம்பளையா ரெண்டு கட்டா செலுத்துவான். இதுதான் இடுப்பு ஒரு மாதிரி.
ஆமா, நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட்டுவான்.
ஏய் டேய் டேய், இப்படி அடிக்காதா?
தூத்தா தூத்தா.
ஏய்,
என்னங்க திறந்த வீட்டுல ஏதோ வரும்னு சொல்லுவாங்கல்ல,
ஆ ஆ திறந்த வீட்டுல நாய் நுழையும்.
ஆ ஆ அப்ப இது என்ன வெறி எடுத்த நாய் இது?
அது போல சொல்லாம கொள்ளாம உள்ள வர பாருங்க.
அப்ப நாங்க நாயா?
ஆ, வெறி எடுத்த நாய் இது?
அப்ப ஏய்,
என்ன
நான் அப்பயே சொல்லிக்கிறேன்,
வெறி நாயா இல்ல சொறி நாயா?
என்னது
அனாவசியமா வாய விடாதீங்கன்னு சொல்லிக்கிறேன்.
எது?
என்னடா பண்ணுவேன்?
என்ன மயிரை புடுங்க வந்தான்.
ஏன் வந்தீங்க? எதுக்குடா வந்தீங்க?
ஏய்
புடிக்கிட்டு போ.
ஆ
ஏய்
மாடையா.
ஓடுனா செல்போன் நம்பர் வாங்கிறது வந்துக்கிறான்.
ஆய்
ஏய் டேய், இவ அதிகமா பேசுறான்,
ஐயோ
ஆ விடக்கூடாது.
இவனை விடலாமா? ஓரமாறு.
ம் போ.
இந்திரா, எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
சுவாமி,
ஐய்
என் உருவத்தை பார். அண்ட சராசரம் உண்ட கண்கள் போற பற்களோடு நான் பிறந்திருக்கிறேன்.
அவனுக்கு ஏய்
அதிகமாக பேச அதிகமாக பேசாத. உங்கள் ஒப்பன்டா கழுதா.
அதான் எங்க அப்பாவா?
உங்கள் ஒப்பன் உங்கள் ஒப்பன் உங்கள் ஓத்தா.
டேய், ஏன் எதிரே வந்து ஏன் எதிரே வந்து கோத்தவ அடங்கு நாய்.
யாரு?
யமா யமா யமா
டேய் யாருங்க? ம் போய் போய் உங்க அக்கா கிட்ட போறோம். போடா. ஆறாம டேய்,
யமா
என்னங்க
யாருக்கு யாரு?
யமா.
பயமா இருக்குது எனக்கு.
ஒரே அடியா போட மூட்டி குழப்பிடுவேன் நானு. ஏய், யார் அடி?
ஏய், என் தாயார் இவதான் என் தாயே, நீதான் என் தந்தை.
ஏய், யாரு? ஏய், உங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு எங்களை வந்து கேட்டா எங்களுக்கு எப்படிடா தெரியும்? ஏய்,
ஏய், பச்சை பட்டி தானே.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. போடா, வந்த வழி பார்த்து போடா.
அப்பனா உன்னை நான் விடுவனா?
இல்லை என்றால்
ஏய், நில்லடா, எதிராக பத்தி என்ன நில்லடா. ஏய், நில்லாடா, இருந்தா நின்றா.
ஏய், நடி குதிக்க வந்த தடியனே துள்ளாதே.
தனியனே துள்ளாதே.
நடி குதிக்க வந்த தடியனே துள்ளாதே. தருவேன் தடிப்பேன் தடிப்பேன் கடலாகி தருவேன்.
போடா. ஏய்,
யாரு பிறந்தாலும் குருவிகள் தவமோ,
குருவிகள்.
தாயாத பிறந்தாலும் குருவிகள் தவமோ, தாயாத உந்தன் சம்பம், தாயாத உந்தன் சம்பம், தாடி பெற்றால்
ஏய், தாண்டியா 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 தாண்டியா. பேசாத. எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா யாரு?
ஐயோ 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 ஐயோ.
எங்க அப்பா யாரா? எங்க அப்பா யாரா? எங்க அப்பா யாரு? எங்க அப்பா யாரு? எங்க அப்பா யாரு? யாரு எங்க
நான் கொப்பா தான் அப்புறம் ஏன்டா என் வாயில என்ன வந்துட போகுது?
கை முட்டில அடிச்சிட்டானா?
கொப்பா யாரு கொம்மா யாரு கை முட்டி அடிக்கிறார் கதியடி.
கை முட்டியா? நான் கை முட்டி அடிக்கிறானா? நான் கை முட்டி அடிக்கிறானா? ஏய், நான் கை முட்டி அடிக்கிறானா?
ம் அந்த வேலை கை முட்டில அடிச்சுட்டேன்றாங்க.
வாடி, இப்படி வா. எங்க அப்பா யாரு?
எனக்கு தெரியாதுடா
ஏய், தெரியாதுன்னா தெரியாதுன்னா தெரியாது தெரியாதுன்னா தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லவே கூடாது.
நான் அப்பயே சொன்னேன், என் மேல என் மேல கையை வைக்காத, உள்ள ஒருத்த திசின்னு உக்காந்துக்கிறான்னு சொன்ன, கேட்டியா?
அது.
ஏய், அப்ப நீ தெரியாதுன்னா
என்ன
ஆஹா.
நீ ஓரமா போ. அவனை தரா
ஏய் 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 முந்தானே, ஏய் ஏய் முந்தானே, வாடியே, வாடியா,
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்?
யார் செய்வது அநியாயம்?
யார் செய்குவார்?
ஐ, யார் செய்வது? யார் செய்வது? யார் செய்வது? யார் செய்வது? யார் செய்வது? அநியாயமா?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்?
யார் செய்வது அநியாயம்?
யார் செய்குவார்? யார் செய்குவார்?
அநியாயம் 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 அநியாயம்.
இதை போன்ற அநியாயம் யார் செய்குவார்?
ஏய்,
அநியாயம் யார் செய்குவார்?
நான் செய்யறேன் நான் செய்வேன். அநியாயம் அநியாயம்.
இதை போன்ற அநியாயம் யார் செய்குவாய்? யார் செய்குவாய்? யார் செய்குவாய்?
ஐ,
யார் செய்குவார்? அநியாயம்.
நிறுத்து நிறுத்து. நான் முண்டமா? நான் முண்டமா? ஏய், கழு
என்னங்க?
சசி,
கழுத்தை தலக்குதா இல்லையா?
ஏங்க விடுங்க, நீங்க ஆம்பளைங்க ஆம்பளைங்க விடுங்க, அடிச்சிக்கலாம், எதோ பண்ணிக்கலாம்.
என்ன பார்த்து என்ன கேட்டா பொட்ட நாய்.
ஆ உன் பொட்ட நாய அவன் நீ எதில் நாய எதிர தும்மேசியா தொடப்ப கட்டன்னு கேட்குறாங்களா?
தெரிஞ்ச வீட்டுல நாய் நுழைதா அதானே?
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி.
டேய்
வாங்க. ஐயோ, இப்ப சொல்லு, எங்க அம்மா நீதானே? எங்க அம்மா?
நான் இல்ல, நான் கிடையாது,
ஐயோ நீ இல்லையா? சொல்றா பாரு, நீ இல்லையா? எங்க அம்மா நீ இல்லையா?
நான் கிடையாது,
கிடையாது.
ஏய், அப்படி என்றால் என் தாய் யாரு?
எனக்கு தெரியாது.
ஐயோ ஐயோ
ஐயா கொடுத்தவை நான்
தெரியாது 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 என்றால்டா எப்போ
அப்ப நான் குறைச்சு முளைச்சு வந்தனா? ஏய் இதானி அடடி உன்னை விடுமல போட்டி.
வேணாடா பாவி, வேணாடா.
சூத்து அப்படியே வந்து வந்து அந்த அடிக்குள்ள அந்த சூத்து வந்து அப்படியே அப்படியே வாங்கிட்டு போகுது.
சதிகார இவ்வுலகில் உன்னை தூற்றுவேன்,
யாரு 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 யாரு
உன்னை தூற்றுவேன்.
அம்மா
கட்டிதான் வரும், கட்டிதான் வரும், கட்டிதான்.
வேணாடா,
புரிவாடியா புரிவா என்னது?
வேணாடா பாவி.
ஆய் அடி பாவி பாவி என்று கூப்பிடு.
அம்மா
பாய் பாபி என்று கூவி அழுதாலும் பாபி என்று கூவி அழுதாலும்
பாவி பாவி என்று கூப்பிடு.
வேணாடா, வேணாடா.
யாரு?
என் வாழ்க்கை இதுதானா? இது எல்லாமே சரிதானா?
எல்லாமே இங்கு போய்தான்.
அண்ணா உன்னாவதாடா.
வாழ்க்கை இதுதானா? இங்கு எல்லாமே சரிதானா? சொந்தமில்லை, பந்தமில்லை, சொத்துக்கள் எதுவும் இல்லை, இதுதானா? பந்தமில்லை, பாசமில்லை, வாழ வழி எதுவும் இல்லை, இதுதான்.
ஏய் போடு, ஏய் ஏய்
அவளே டோலு பண்றா. யாண்டா நெஞ்சு நின்னுதே?
டேய்
திமிரு விடு விடு அவளை. ஏய்
அம்மா
போடு, முட்டி போடு, முட்டி போடு, போடு.
டேய் டேய் போடு முட்டியா
இந்த தேவலகம் எங்களுக்கு அடிமை.
அம்மா,
போடு,
முட்டி போடு.
வேணாடா பாவி.
முட்டி போடு, முட்டி.
ஏய் பாவின கூட
ஏய்
எனக்கு
போடு. ரெண்டு பேர் பிடிங்க.
போடு,
எங்க உள்ள கட்டி பிடிச்ச பேர் புடி.
முடி பாப்போம்.
இப்ப கட்டி பிடிங்க.
நான் பிடிக்கிறதுலாம் உயரம் கம்மியா இருக்குது. அவன் நீட்டா.
நீட்டாக தேடாடியா.
அம்மா.
இப்போ தண்டா வாயிரம் சரியாக தூக்கி வச்சு போடு. மடியில உட்காந்து
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்ன பிடிக்கிறா?
இன்னையிலேருந்து இன்னையிலேருந்து தேவ உலகம் நமக்கு அடிமை.
நமக்கு அடிமை. இவங்களை ஒரு ஓரமா போடு.
போடு போடு போடு, ஏய் ஓடு போடு.
போடு. ஏய்.